இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி பத்தொன்பது செப்டம்பர் புதன்கிழமை, பிரதமை, உத்திரம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சுல இருந்து பத்து பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சுல இருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சுல இருந்து பதினொன்னு நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவுகாலம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை, மாலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, மாலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் இன்பம், ரிஷபம் இரக்கம், மிதுனம் உயர்வு, கடகம் நட்பு, சிம்மம் ஆதரவு, கன்னி அலைச்சல், துலாம் நஷ்டம், விருச்சிகம் லாபம், தனுஷு நற்செயல், மகரம் புளிப்பு, கும்பம் சுபம், மீனம் நலம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.